பாருங்க, நான் வெளிநாடுகள் போகும்போது கூட வந்து மிகப்பெரிய ஜாம்பவான்கள், லெஜண்ட்ஸ் என்னோட டிராவல் பண்ணுவாங்க. இப்போ கூட நான் லண்டன் போகும்பொழுது சுகி சிவம் ஐயா அவர்கள் உடன் தான் நாங்கள் எல்லோரும் பயணம் செய்தோம். அவர் சொன்ன சில வார்த்தைகள் இருக்குல்ல, அந்த பயணத்தில் சும்மா அப்படி போகிற போக்கில் அப்படி வார்த்தை வந்து விழும். நாம் அதை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம், எப்படி உள்வாங்கிக் கொள்கிறோம் தான். நான் அப்படிதான் ஒரு நாட்டுக்கு போயிருக்கிறேன். ஆன் டேபிள் உட்காந்துருக்கோம், சாப்பாடு டேபிள் தான். ஆனா அந்த சாப்பாடு டேபிள்ல முன்னால உட்கார்ந்து ஒருத்தர் சொன்னார் ஒரு வார்த்தை, ரொம்ப உயர்ந்த வார்த்தையை சொன்னார். பர்வீன், நீ எத்தனை பேரை சந்திச்சாலும் இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறியா? சொல்லுங்க, நான் சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன். நானும் பேச்சாளர் தான், நான் கம்மியான ஆட்களா நான் சந்திக்கிறேன், நீ கிரௌட் நிறைய சந்திக்கிற, அதனால சொல்லிடுமானார். சொல்லுங்க, நான் நான் சொல்றேன் அப்படின்னு அவர் சொன்ன அந்த ரெண்டு விஷயத்தை சொல்றேன். இப்போ நமக்கு நம்ம வாழ்க்கைக்கு என்ன பண்றது, நம்ம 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 இந்த இந்த அம்மா அப்பாவுக்கு என்ன பண்றது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன பண்றது எல்லாம் நிறைய திட்டங்கள் இருக்குல்ல. உன்னுடைய செல்ஃப் இருக்குல்ல, உன்னுடைய பாடி, உன்னுடைய மைண்ட் இருக்குல்ல, நீன்ற ஒரு ஒரு எக்ஸிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அதுக்குன்னு ஏதாவது திட்டம் வச்சிருக்கியா? நம்மில் பல பேருக்கு திட்டமே கிடையாது. அவர் சொன்னார், எந்த ஒரு மனிதன் தனக்கு என்று ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறானோ அவன்தான் வாழ்க்கையில் ஜெயிப்பான்.